எப்படி சொல்றான்? ஒலா யகூனு கல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபுல் ஃபதால அலைஹிமுல் அபது ஃபகசத் குலூபு. திரும்ப கதீரு மின்ஹுமுல் ஃபாசிகூன். அப்ப இதுல என்ன கருத்து என்றால், இது பாருங்க, ஒரு உள்ளம் தால அலைஹிமுல் அமத், நீண்ட காலமாக இந்த இஸ்லாமிய பயிற்சியோடு ஒரு உள்ளம் இருக்காவிட்டால் இப்ப அது படிப்படியாக இறுகி போயிடும். அதாவது நாங்கள் இப்போ இந்த ஐந்து நேர தொழுகை, அடுத்தது ஏனைய திக்ரு ஔராதுகள், வணக்க வழிபாடுகள், இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையாலும் வச்சுட்டு எல்லாருக்கும் மேலுமான மாதிரி கடமையானத்துக்கு வெளியில அஞ்சு நேர தொழுகை உண்டு. திரும்ப சுண்ணத்தான நிறைய ஒரு தொகை வணக்கம் இருக்கு, அது எல்லாருக்கும் ஒரு நாள் எல்லாத்தையும் சுமக்கல, அதோட சின்ன ஒரு பகுதியை வச்சுக்கொண்டு தொடராக செஞ்சு கொண்டு வந்தால்தான் ஒரு உள்ளம் அல்லாஹ்வுக்கு பணி. அப்படி இல்லாம இந்த அருள் கிதாபுகளுக்கு நடந்தது மாதிரி அந்த ஒமா நஸல மினல் ஹக், இந்த அல்லாஹ்விடம் இறங்கி இருந்து இறங்கிய அந்த சத்தியத்தை திரும்ப அல்லாஹ்வுடைய திக்ர இதை தொடர்ந்து பயன்படுத்தி வரல. அப்படி வராம விட்டா என்ன நடக்கும் என்றால், அது கொஞ்சம் ஓரளவு நீண்ட காலம் போற நேரத்தில் உள்ளம் அப்படியே இறுகி போய் இனி நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு வெளில போயிடுவாங்க. மொத்த கதீரு மின்ஹும் அல் ஃபாசிகூன், நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு வெளில போயிடுவாங்க. இதைத்தான் நீங்க சொல்ல வார. அதாவது எங்களுக்கும், அதாவது பொதுவாக முஸ்லீம்களுக்கும் வார சிக்கல் என்னென்றால், உண்மையிலே ரசுல்லாவுடைய சமூகத்துக்கும் கூட, இங்க அதானே சொல்றேன், ரசுல்லாவுடைய சமூகத்துக்கும் கூட இப்ப ஒவ்வொரு தனி மனிதனும் அவனாக தன்னை பயிற்றுவிக்காவிட்டால், அவனா மனசுக்கு எடுத்து அந்த பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளாவிட்டால் கூட்டாக செய்கிற பயிற்சிகள் அவன் ஒன்றும் செய்யாது. ரசுல்லா பின்னால் இந்த ஆக்கள் தொழுது இங்க சொல்லப்படுற ஆக்கள் குறைஞ்ச ஜும்மாவையாலும் ரசுல்லா பின்னால் தொழுது. ஆனா அவனுக்கு அது மனசுக்கு அவன் எடுக்கல. அது மனசுக்கு எடுத்து தனிப்பட்ட முறையில் திக்ருகள் செய்து அவுராதுகள் செய்து குரானையும் அடிக்கடி திருப்பி ஓதி வந்து இப்படி ஒரு பயிற்சியாக அவன் கொள்ளல. கொள்ளாம என்ன செஞ்சான், ரசுல்லாவோட வந்து நீ நின்று தொழுவத்தோடு முடிச்சு அவ்வளவுதான். அஞ்சு நேரத்துக்கு வந்து பின்னால் நிற்கிற ஏதோ அந்த அந்த இயந்திர அமைப்புல தொழு விட்டு அப்படியே போயிரு. பிறகு அவனுக்கு தனிப்பட்ட முறையில் திக்ரு அவுராது அல்லது தொழுகை இன்னும் இருக்கான்னு ஒன்றும் இல்லை, டச் இல்லை மொத்தமா. நான் சொல்ல வரைக்கும் நான் எந்த விதமான டச்சும் இல்லாம வாழ்ந்துட்டு போயிரு. வாழ்ந்துட்டு போய் இப்படி நீண்ட காலம் போனா என்ன நடக்கும் என்றால் அப்படியே முனாஃபிக் இந்த இஸ்லாத்துக்கு வெளில போறவனா மாறி போயிடும். வருதானே? அதாவது அல்லாஹ் என்ன சொல்ல வார் என்றால், மதீனா சமூகத்தில் ஒரு குரூப் ஒன்று இருக்குது. அவங்க என்ன செய்யறாங்க என்றால், இந்த தொழுகை அஞ்சு நேரத்துக்கு வந்து ரசூல்லா பின்னால் நின்று கொள்றது, ஒரு இயந்திர ரீதியாக அந்த தொழுகை என்ற கடமையை செய்தது, நோன்பு என்ற கடமையை செய்தது. மனதுக்கு எடுக்கல, அது மனசுக்கு எடுத்து தானும் சுயமாக இன்னும் சில திக்ருகளை பயன்படுத்தி ஒரு மனசுக்கு எடுத்து வாழ போனாங்க மாறார். அப்ப நாங்க அதிகமான ஆட்கள் எங்கட ஆட்கள் செய்யற மாதிரி பள்ளி போய் தொழுதுட்டு எல்லாம் மறந்தாச்சு. அதோட தொழுகையில ஓதுற விளங்குறதுல தான் விளங்கினோ விலங்குலையோ எப்படியோ அப்படி போயிட்டு வந்தா அதோட எல்லாமே முடிச்சு மறுக அடுத்த தொழுகை போடுற அவ்வளவு. நோம்பு காலம் வந்து அந்த ஒரு மாசம் மட்டும் ஏதோ என்னத்தையோ செஞ்சு போட்டு திரும்ப அடுத்த வருஷம் தான் திரும்பி பார்க்குறது. அதுக்கிடையில ஒன்றுமே இல்லை. இப்படியே தொடர்ந்து இருந்து வந்தால், இதே மாதிரி நீண்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு தொடர்ந்து இருந்து வந்தால் கசத் குழுவு உள்ளம் அப்படியே இறுகி போயிடும். அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நிறைய பேர் இந்த வேலையை செஞ்சாங்க. தௌராத்தோ இஞ்சியிலோ அதை பார்க்குறோ கேட்கிறோ இல்லை, அந்த இமாம் தொழுகை கோதுற மட்டும் ஏதோ காதில் விழும், அது எவ்வளோ தூரம் மனசுக்கு எடுக்கிறோ இல்லையோ காதில் விழும், அவ்வளோதான். அதோட முடிச்சு. அதாவது இந்த மனதுக்கு எடுக்காமல் வாழுதல் இங்க சொல்ற மாதிரி அந்த தக்ஷ குலூபும் லிதிக்கிரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரோட மனசும் பணிந்து போகல். அதே மாதிரி இறங்கின அந்த சத்தியத்தோடு மனசும் பணிந்து போகல், மனசு போகல அதோடு அப்படியே எடுத்ததை சும்மா வெறுமனே அந்த இயந்திர ரீதியா கேட்டுக்கொண்டது மட்டும், அதோட டச் இல்லாம அதுதானே, எந்த தொடர்பும் அதோடு இல்லாம. அப்போ அவர் அவர் என்ன செய்வார், வெளிப்படையா பார்த்தா அஞ்சு நேரம் தொழுகைக்கு வந்துட்டு இருப்பார். உண்மையிலே முன் சஃப்லே நிற்பார், ரெண்டாவது சஃப்ல நிற்பார், நல்ல இதாகத்தான் வெளிப்படையா பார்த்தா அப்படித்தான் இருப்பார். ஆனா உண்மையில் அவருக்கு இந்த குரானோடு நெருங்கின டச் இல்லை. அதே மாதிரி அல்லாஹ் இறக்கின விஷயங்கள் நெருங்கின டச் இல்லை. அல்லாஹ்வுடைய திக்ருன்னு சொல்றது என்னன்னா, அந்த இந்த தொழுகை ஓண்டுக்கும் பிறகு ஃபாஸ்டா சொல்றது சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு அந்த ஃபாஸ்ட் திக்ரு மட்டும்தான். அது புறம் அவருக்கும் இதுக்கும் இல்லை எந்த தொடர்பு இல்லை. இது தொடர்ந்தால், இதே வாழ்க்கை அவர் தொடர்ந்து கொண்டு போனால் இப்ப அவர் முடிச்சு இல்லாம போயிடும், இஸ்லாத்துக்கு வெளில வைத்து. இதுதான் நிறைய பேருக்கு நடக்கும். அதாவது இந்த இன்னொரு மாதிரி நாங்க சொன்னா கூட்டு தரபியத்தும் தனிப்பட்ட தரபியத்தும். இந்த கூட்டு தரபியத்தை எதுக்குண்டா தனிப்பட்ட தரபியத்தை ஊக்குவிக்க, ஊக்குவிக்காவிட்டால் கூட்டு தரபியத்து பொருளே இல்லை. அதுதானே, இதுதான் உள்ள சிக்கல். இப்ப நாங்க சொல்றோம், எங்கட பாசையில சொல்லுவோம், சார்ஜ் பண்ண போறேன்ட்டு நாலு மாசம் போயிட்டு வந்துட்டேன், ஒரு நாள் ஆயிட்டுது, சார்ஜ் இறங்கிட்டு பத்து நாள் போக பார்க்க எங்க போறீங்க? சார்ஜ் பண்ண போறேன், வெற்றி இறங்கிட்டு. என்ன வெற்றி தானோ தெரியாது, இது உருப்படாத வெற்றி, இந்த வெற்றி இருக்கவே கூடாது ஒரு நாள். நான் சொல்ல வரைக்கும் இதுதான் உள்ள சிக்கல். அவர் என்னென்றால் கூட்டா இருந்தா தான் அவர் கேள்வி, கொஞ்சம் அங்கு காக்கினா ஆள் முடிச்சு அதோடு. அப்ப என்ன பொருள் என்றால் இவர் இன்னும் சரியா மனசுக்கு விழல். இவர் தனிப்பட்ட முறையில் குர்ஆன் ஓதுவாரண்டா இல்லை, தனிப்பட்ட முறையில் தொழுவாரண்டா இல்லை, கூட்டாத்தான் இல்லாம தனியா அங்கு காக்கிட்டா முடிச்சு. நிறைய பேர் ஏன் நீங்க இயக்கத்தில் இல்லை, இல்லாட்டி ஜாகிலியத்தில் வைத்திருப்பார்.
That's it. விளைங்க உங்களுக்கு அது ஏன் நீங்க இயக்கத்தில் ஜாஹிலியத்தில் வைத்து இல்லாட்டி ஜாஹிலியத்தில் வைத்து. சுபஹானல்லாஹ், நீங்க எத்தனை வருஷமாப்பா இயக்கத்தில் இருக்கிறீங்க? பத்து வருஷம். இப்போ உங்களை வெள்ளுட்டா ஜாஹிலியத்தில் வைத்திருக்கீங்களா? அப்போ உங்களோட இயக்கத்துல அர்த்தமே இல்லை. இதுதான் இருக்கிற பிரச்சனை. இதான் நான் சொல்றேன். இது ஒரு நாளும் இருக்கா இங்க நடந்தது மாதிரி தான். கூட்டுல ஓஹோன்னு தர்பியத்து, வெளில போனா ஆள் அவுட். என்ன மனதுக்கு விழல. அவர் தர்பியத்தை என்ன செய்யலைன்னா நல்லா கொள்கைவாதி அவரை மாத்தல. அந்த தர்பியத் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக வாழணும்னு அந்த கடும் உணர்வை கொடுக்கல. கடும் உணர்வை கொடுத்தா அவன் ஒரு இடத்துலையும் மாற மாட்டான். கொஞ்சம் கொஞ்சம் அங்கிங்க ஆகுவான் தான் மனுஷன் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் அங்கிங்க ஆகுவான். ஆனா ஒரு நாளும் அவன் தூரமாக மாட்டான், இல்லாம ஆக மாட்டான். அதனாலதான் நீங்க பாருங்க, இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் அல்லாஹ் இந்த நாடுகளை காப்பாற்றணும்னு நான் சொல்றேன். கூட சொல்றேன்னு நினைக்காதீங்கோ. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான்ல யாராவது இயக்கத்துட்டு விலகினா அவர் இல்லை. அரபுலகத்தை விலகினா அவர் இயக்கம் மாறி இருப்பார். தாரிக்குல் பிஸ்ரி இயக்கத்திலிருந்து போய்த்தாரு, ஃபஹ்மி ஹுவைதி இயக்கத்திலிருந்து போனாருன்னு வைங்களேன், அபுல் ஃபுத்து இயக்கத்திலிருந்து போனார், நிறைய ஒரு தொகை பேர் போனாங்கன்னு வைங்களேன், என்ன செய்வாங்க? தனியொரு பெரும் சக்தியா பாடுபடுவார். இங்கே இவர் போனாருன்னா ஆளே இல்லை, தலைவர் ஆயிட்டு போய் தீப்பார். சில நேரம் எட்ரஸே இல்லாம நிற்குமான தலைவரா பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இருந்திப்பார், போனவர் அவ்வளவுதான். அப்ப இங்க என்ன விஷயம்னா மனசுக்கு விழுகிற இல்லை, சரியா ஈமான்ல படுறேன்னு சொல்லுவோம் எங்களோட பாஷையில, அப்படி படுறது மேலான படுறது. அந்த இயக்க கூட்டு தரபியத்துக்கு போறோன்னே எல்லாரும் எழும்புறதுக்கா இவரும் எழுப்பிறார். எல்லாரும் மனது அழுக வரும் தானே, ஒரு பொய் அழுகை ஒன்று வரும். இமாம் கசாலி சொல்றது மாதிரி இந்த கூட்டு தர்பியத்துல வார அழுகையை நம்பவே படாதுன்னு சொல்லுவார் இமாம் கசாலி. அதே தான் விஷயம். இந்த கூட்டு தர்பியத்தில் உண்மையில ஒரு அஞ்சு பேர் அழுதா ஆறாவது ஆளுக்கு அழுக வந்துடும். அப்ப அவரும் சேர்ந்து அழுகு பிறகு அழுது முடிஞ்சு அது வந்ததுக்கு பிறகு அவ்வளவுதான், நீ அதோட பிடிச்சி. அப்ப எனவே என்ன சொல்ல வாரண்டா, இதுதான் இங்குள்ள பிரச்சனை. அவர் என்ன இருக்கணும் என்றால் அவர் ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். ஒன்று, இந்த கடமையான வணக்கங்கள், இதை உயிரோட்டமாக்குறது. இதுக்கு கண்டிப்பா அந்த தர்பியத்துல கொடுத்திருக்கணும். கடமையான அந்த வணக்கங்களை உயிரோட்டமாக்குறது எப்படி, அந்த ட்ரைனிங் இவருக்கும் அது வந்தால் பிரச்சனை முக்காவாசி முடிச்சு, இப்ப காவாசி மிச்சம். அந்த காவாசிக்கு என்ன ஒன்று, அவருக்கு எவ்வளவு சுமக்கலும். நான் ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு டாக்டர்னு வைங்களேன், அவர் ஒரு லோயர்னு வைங்களேன், அவர் ஒரு டீச்சர்னு வச்சுக்கொள்வோம். இப்போ இவர் ரெண்டு மூணு பேரோட பொறுப்பு வேற வேறு மாதிரி. அப்போ இந்த மூணு பேரும் சுன்னத்தான வணக்கங்கள்ல எவ்வளவு சுமக்கலும்னு தீர்மானிக்கும். எவ்வளவு சுமக்கலும் அதை சுமக்கும். உதாரணமாக வச்சுக்கொள்ளுங்களேன், எனக்கு தஹஜ்ஜத் தொழையலாம் வச்சுக்கொள்ளும். இப்போ நான் என்ன செய்யணும்னா அதுக்கு மாற்றீடாக என்ன என்ன செய்யலாம் எனக்கு? உதாரணத்துக்கு பாருங்க, இந்த கியாமுல் லைல்னு சொல்றது இதை நான் கட்டாயம் விளங்கி இருக்கிற நல்ல மில்ல அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம். கியாமுல் லைல்னு சொல்றது இஷாவுக்கு பிறகு சுண்ணத்தை தொழுதத்துக்கு பிறகு தொழுகிற எல்லாத்துக்கும் கியாமுல் லைல்னு சொல்றேன்.
தூங்கி எழுப்பணும் என்று ஷர்த்தில். ஆனா நல்ல, அதாவது நடுநிசியில தொழுகிறது ஒரு மூணு மணி போல நாலு மணி போல தாஜ் தொழுகிறது நல்ல முன்மையில். ஆனா அது இல்லாட்டி இல்லையா, இல்லை ஒன்றுமே இல்லையாண்டா இல்லை, ஈக்குது. இன்னும் அல்லாஹ் அப்படி வைக்கல. ஏனெண்டா அல்லாஹ்வுக்கு நல்லா தெரிந்தான மனிதர்களை மனிதர்களை எத்தனையோ பலவீனங்களோட வாழ்றது. அப்ப எனவே அல்லாஹ் என்ன செஞ்சுக்கலாம், கியாமுல்லையில் அப்படித்தான் தொழணும்னு இல்லை. இன்னொரு மெத்தட் இருக்கு. எப்படி? இப்ப நான் எல்லாம் தொழுவு முடிஞ்சு இஷாவும் தொழுவிட்டேன், சுண்ணத்தான ரெண்டரை காத்து இஷாவை புற உள்ளத்தையும் தொழுவிட்டேன். இது பிறகு நான் தொழ போற நேரம் வித்திரு தொழுதால் இது தாஜுத்து. தொழ போற வித்திரு தொழுது தாஜு. எத்தனை தொழ போற? எத்தனை சாரி ஒன்றுலேயும் தொழலாம், ஒன்றும் தொழலாம், ஒரு ரக்காத்து தொழலாம். ஒரு முறை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ரக்காத் தொழுதான் வித்திரு, ஒரு ரக்காத். அப்போ பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆள் கேட்டு, என்ன நீங்க ஒரு ரக்காத் தொழுறீங்க? இல்ல ரசூலுல்லாஹ் எப்படி மனுமாச்சிக்கிறாங்க. அப்போ அவர் வைத்து இன்னொரு சார் அபூ ஹுரைரா யாரோ ஒரு சார் கேட்டார். அப்போ ஒரு உறுதிப்படுத்தினார், ஓ அதுவே ஒரே ஒரு ரக்கா தொலைல தான் அவ்வளோ பிஸியாகி இப்போ நாங்கள் பெட்டு போகிறோம். போகிறதுக்கு முந்தி அழகா ஒளி செஞ்சு வந்து ஒரு ரக்காத்தை கொஞ்சம் நல்லா நீட்டி ஓதி, ஒரே ஒரு ரக்காத்தானே அதோட சலாம் கொடுத்துருவோமே, ருக்கு போனால் முடிஞ்சு விஷயம். அது வரையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு சூறாவோ ஓதி பார்த்துண்டாவது ஓதி தொழுட்டு இதே போதும். இவ்வளவுதான் எந்த தாஜத்துன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், எந்த டைம் டேபிள் இவ்வளவுதான் தாஜ். ரெண்டாவது என்ன, இன்னொரு சுண்ணத்தை எடுப்போமே, குர்ஆன் ஓதுறது. குர்ஆன்ல ஒரே ஒரு பக்கத்தை ஒரு நாளைக்கு ஒரு இருந்து பாருங்களேன், இந்த பக்கம் மட்டும், இந்த ஒரு பக்கத்தை மட்டும். இமாம் நவவி அவர் அந்த என்னது ஆதாபு திலாவத்து குர்ஆன் ஒரு புக் இருக்குது, எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த புக்கில் சொல்றேன் என்றால் எவ்வளோ காலத்தில் குர்ஆன் ஓதி முடிக்கும். இப்போ அவர் சொல்ற ஆ குறைஞ்சது மூணு நாள், ஆ குறைஞ்சு அதுக்கு கீழே ஓதக்கூடாது, மூணு நாள்ல ஓதி முடிக்கணும், அதுக்கு ரெண்டு நாள் ஒரு நாள்ல ஓதக்கூடாது என்றா அப்படி ஹதீஸும் இருக்கு. ஆ கூடினது அப்போ அவர் சொல்றேன் ஆ கூடின என்னன்னா ஒவ்வொரு ஆள் பிஸியையும் பொறுத்து வேலையையும் பொறுத்து, அதுக்கு ஒரு காலம் ஒன்று இல்லை. ஆறு மாசத்துல ஓதி முடிச்சாலும் சரி, ஒரு வருஷத்துல ஓதி முடிச்சாலும் அவர் ஆடுற வேலை, அவரோட பிஸி, அவருக்குள்ள பொறுப்பு, இதுகளை பொறுத்து. அப்ப எனவே எங்களுக்கு கவலையே இல்லை. அப்ப கவலையே பட தேவையில்லை. என்ன செய்யலாம், எனக்கு இருக்கிற பிஸியில ஒரே ஒரு பக்கம் தான் ஓத எழுப்புண்டா இந்த ஒரு பக்கத்தை மட்டும் கவனமா அழகா ஓதுற. ஒரு நாளும் இப்படி செய்யக்கூடாது. எப்படி அந்த ஒரு ஏழு எட்டு பக்கத்தை ஓதுற பட்டு ஃபாஸ்டா ஒன்றுமே விளங்காது. அப்படி ஓதாம ஒரே ஒரு பக்கத்தை பக்கத்துல பொருளையும் வாசிக்கணும், ஒரு பக்கம் அல்லது அரை பக்கம் மட்டும் ஓதும். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பக்கம் மட்டும் ஓதும். இப்படி ஒரு தர்பியை தொழுங்கொண்டு ஒரு ஆள்கிட்ட தொடராக இருந்து வரும்.
எறும்பூர கல்லும் தேயும் சொல்லுவோமே, அப்படி தொடரா இருந்து வரும். அதுதான் நீங்க சொல்ல வர கருத்து. அந்த தர்பியத்தே இல்லாமல் ஃபதால அலைஹிமுல் அமது, காலம் அப்படியே போயிட்டால் இப்ப வெளியாயிடுச்சு. ஃபகசத் குலூபுஹும் கசீரு மின்ஹும் ஃபாசிகூன் என்ற விளைவு வரும். உள்ளம் அப்படியே இறுகி இஸ்லாத்துட்டு ஃபாசிக்கண்டா இன இஸ்லாத்துட்டு வெளில போறோம், இஸ்லாமிய வாழ்க்கை விட்டு வெளில வைத்துருவோம். இப்படி ஆகினா அதாவது இந்த திக்ருல்லா ஒமா நஸல மினல் ஹக், இதுக்கேற்ப உள்ளம் பணியிற நிலைமைக்கு தன்னை உருவாக்கி கொள்ளாமல் அந்த அல்லாஹ்வுடைய தொடர்பு ஓடு இருக்க வேண்டியதை நீண்ட காலத்துக்கு விட்டு வந்தார். அதாவது தொழுகை போய் நிற்கிற அதோட ஒன்றுமே இல்லை, எந்த டச்சும் இல்லை. நான் ஒரு டாக்டர்னு வைங்களேன், இப்போ நான் தொழுகைக்கு வாங்க சொன்னா ஒரு மாதிரி போய் தொழுவு, கஷ்டப்பட்டா போய் தொழுவார். பிறகு என்ன, அந்த மருந்தும் நோயாளிகளும் மட்டும்தான். நோயாளியை பார்க்கிற மருந்து எடுக்கிற, நோயாளியை பார்க்கிற மருந்து எடுக்கிற, இவ்வளவு. அதோ வேற ஒரு டச்சுமே அவருக்கு இல்லை. இப்ப இவர் உருப்படுவாரா? உருப்பட மாட்டார் ஒரு நாள். அதே மாதிரி பிசினஸ்காரன் வைங்களேன், இவருக்கு என்ன கூட இருக்கிற அவருக்கு அந்த சல்லி இந்த சல்லி அங்கே இங்கே இழுத்து இது முடிச்சு அப்புறம் ஒன்பது பத்து மணி ஆயிடுச்சு, ஓடி போய் வீட்டில் முடிஞ்சாச்சு, அவ்வளோ. மறு காலில் எழுப்பிட்டு ஓடிவார். இடையில கொஞ்சம் தான் அந்த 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 பிஸி உள்ளுக்கு ஓடி போய் தொழு விட்டு சில நேரத்துக்கு சுபா அல்லா அல்ஹம்துலில்லாஹ், சில நேரத்துக்கு அதுவும் இல்லை, ஓடி வந்து அடுத்து மறு கால் உட்கார்ந்தார். இப்படியே ஓடினால் என்ன நடக்கும்? ஃபதால அலைஹிமுல் அமது ஃபகசத் குலூபுஹும் வ கஸீரும் மின்ஹுமுல் ஃபாசிகூன் தான். இதுதான். அப்ப என்ன செய்ய உண்டா, ஒரு ஆள் சுய தர்பியத்துள்ளவராக இருக்கணும். அதுதான் ஆக முக்கியம். தனிப்பட்ட முறையில் நான் என்ன செய்யறேனோ அதுதான் நான். கூட்டாக செய்யறதை வச்சு ஒரு நாள் தீர்மானிக்க. தனிப்பட்ட முறையில் நான் என்ன அதான் நான். கூட்டா செய்யறது அது கூட்டா செய்யறதுக்குன்னா தனிப்பட்ட முறையில் அவர் செய்ய வைக்க. அப்படி ஏழாட்டியும் முடிச்சு அவ்வளோ. உதாரணத்துக்கு ஒரு ஆட்டிக்கிற முஹாசபா தாளை பறிச்செடுத்தா அவர் அவுட். அப்படி என்ன தெரியுமா, அந்த காட்டுறதுக்காக செய், இது எப்படியாவது நிரப்பணுமே அதுக்காக செய்யணும். எல்லாம் பிழைன்னு நான் சொல்ல வரல. என்ன சொல்ல வரேன்றால் அதில் இருக்கிற பெரிய குழப்பம் என்னென்றால் தனிப்பட்ட முறையில் இவர் உருவாக்குறது ஆக முக்கியமானது நாங்கள் மறந்துடுறோம். தனிப்பட்ட முறையிலே அவர் கேளுமாய்க்கணும், எவ்வளவு செய்யலும் அதை அவர் செய்யும். அந்த ஒழுங்குக்கு வராவிட்டால் என்ன நடக்கும் என்றால் அது தொடராக இருந்தால் தனிப்பட்ட தர்பியத்துக்கு இடமில்லாத அளவுக்கு அவரோட பிஸியும் அவரோட வாழ்க்கையும் அப்படியே தொடரா நீண்ட காலத்துக்கு இருந்தால் ஃபகசத் குலூபுஹும், உள்ளங்கள் இறுகி போய் நிறைய பேர் ஃபாசிக்கிற நிலைமை போய் சேர்ந்தார் என்று இந்த ஆயத்து சொல்லும். திரும்ப அல்லாஹ் சொல்ற இன்னொரு அல்லாஹ் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை ஒன்று தார இந்த பாருங்க. ஆனாலும் அப்படி நீண்ட காலம் வைத்து ஒரு ஆள் அவுட்டுன்னு வச்சுக்கொள்ளும். ஒரு ஆளுக்கு ஏதோ அந்த தர்பியத்து ஒன்றும் கிடைக்கல, அல்லது அவர் தர்பியத் செய்யல, அல்லது மனசுக்கு எடுக்கலன்னு வச்சுக்கொள்வோம். எனவே உள்ளகம் இறுகி ஆளும் அவுட் ஆயிட்டு இப்ப இப்பவும் அவர் நம்பிக்கை இருக்க தேவையில்ல இந்த இந்த பகுதி சொல்லுது. சரியா? அதாவது அடுத்த ஆயத்து சொல்லுது எப்படி, யஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ யுஹ்யில் அர்த பஅத மௌத்திஹா, அல்லாஹ் ஒரு ஒரு நிலம் இறந்ததன் பிறகும் அதனை உயிர்ப்பிக்கிறான். இதே மாதிரி ஒரு உள்ளம் இறந்ததன் பிறகும் அல்லாஹ் உயிர்ப்பிப்பான். எனவே நம்பிக்கை எனக்கு தேவை. அல்லாஹ் உங்களை திரும்பவும் உயிர் உங்களோட உள்ளத்தை திருப்பியும் உயிர்ப்பிக்கலாம். அதனால தான் பின்னாடிக்குது கத் பையன்னா லக்குமுல் ஆயாத் லஅல்லக்கும் தஅகிலூன். ஆயத்துல நாங்க விளங்கப்படுத்தி சொல்றோம், நீ கொஞ்சம் சிந்திச்சு விலையும் கொடுத்துக்காவே. இப்ப முன்னால் இருக்கிற ஆயத்தை இந்த பின்னாடி இருக்கிற இந்த துண்டையும் சேர்க்கும் போது இங்க அல்லாஹ் சொல்ற பூமியே அல்ல, உண்மையில் உள்ளம். அல்லாஹ் உதாரணத்தை சொன்ன, பூமி வறண்டு போய்க்கும், மழை ஒன்று பொழிஞ்சா அழகா திரும்பவும் உயிர் பெறும். இதே போலதான் உள்ளங்களும் இறந்தாலும் திரும்ப உயிர் பெறும் என்றதுதான் தப்சீர்கள் எல்லாமே சொல்ற கருத்து. யாருமே இல்லை. இப்ப நாங்க அந்த இந்த ஆயத்தை இன்னும் கொஞ்சம் சொல்லுவோம் லேசா, இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்றதுனால. இந்த ஆயத்து இந்த சொன்ன மொத்த கருத்து, இந்த கருத்தை தான் சொல்ல வந்தோம். ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கூட தர்பியத் இல்லாம நீண்ட காலம் இருந்தால், பத்தால அலைஹிமுல் அமதுன்னு சொன்னோம், அந்த அஹ்லுல் கிதாபுகள் போல தர்பியத் இல்லாம தொடர்ந்து இருந்தா குர்ஆன் சொல்லுது, முதலாவது உள்ளம் ஃபகசத் குலூபு, உள்ளம் இறுகி போகும். இட விளைவு என்ன நடக்கும் என்றால் அவர் இஸ்லாமிய வரையறைகளை விட்டு வெளியில போயிடுவார். இதைத்தான் இங்க சொன்னார். அப்ப யாருக்கு சொன்னா முஸ்லீம்களை பார்த்துதான் சொன்ன. இந்த ஆயத்து யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று தானே ஸ்டார்ட் பண்ணுது. இல்ல, அலம் யஅனி லில்லதீன ஆமனு தான் ஸ்டார்ட் பண்ணு. ஈமான் கொண்டவங்களை பார்த்தே தான் சொல்லும். அதை நாங்கள் இங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதாவது ஈமான் கொண்டவர்களை பார்த்தே சொல்லுது அந்த திக்ருல்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை செய்து ஒமா நஸல மினல் ஹக், இறங்கிய சத்தியத்துக்கு பணிகின்ற காலம் உங்களுக்கு வரவில்லையா என்று மூமிங்களை பார்த்தே தான் சொல்லும். அது பின்னாடி சொல்லுதோ, நீங்க அஹ்லுல் கிதாபுகளை போல இருந்துருவான, அவங்க நீண்ட காலத்துக்கு தர்பியத்து இல்லாமல் இருந்தாங்க, எனவே உள்ள மிருகி ஃபாசிக்கா போயிட்டாங்க என்று அந்த ஆயத்து சொல்லும். அப்ப நாங்க அறிந்து என்ன வழங்குறோம்னா, ஒரு மூமினாக இருந்தாலும் கூட, ஒரு இஸ்லாம் இஸ்லாத்து தழுவி இஸ்லாமிய பாதையில் ஒருவர் இருந்தாலும் கூட, அந்த அஞ்சு நேரம், இப்ப உதாரணமா இந்த ஆயத்தை இறங்கின முஸ்லீம்கள் யாருமே அஞ்சு நேரம் பள்ளிக்கு போகாத ஆக்கள்னு கருத்து இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மதீனால பள்ளிக்கு போகாம வீட்டில் இருந்தாங்க, தொழாம இருந்தாங்கன்றெல்லாம் கருத்து இல்லை, நோம்பு பிடிக்காம இருந்தாங்கன்னு கருத்து இல்லை.
இங்க என்ன சொல்ல வரேன்னா, அது ஒரு இயந்திர வாழ்க்கை மாதிரி கொண்டாங்க. அந்த பள்ளி போடுறது, நோன்பு பிடிக்கிறது எல்லாம் ஒரு சம்பிரதாய ஒழுங்குகளை செஞ்சாங்களே தவிர அந்த தனிப்பட்ட தர்பியத்துண்டு அவங்கள்ட்ட இருக்கல. தனிப்பட்ட முறையில் அந்த அந்த இஸ்லாமிய கருத்தையும் சிந்தனையும் அல்லாவையும் மர்ம நாளையும் மனசுக்கு எடுத்து பிறகு ஒரு தொடர் தர்பியத்துண்டு அவங்கள்ட்ட இருக்கல. எனவே தான் இந்த நிலை வந்தது அண்ட் இந்த ஆயத்து. இதைத்தான் நாங்களும் கூட மிச்சம் கவனமாக கருத்தில் கொள்வோம். எங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, அதனால கவனத்தில் கொள்வோம். அப்ப எனவே என்ன செய்யணும் என்றால், நான் நினைக்கிறேன் அல்லாஹு ஆலம், ஒருவர் தந்த நிலையை கவனமாக விளங்கி பார்த்து, ஒருவர் நான் எந்த ஆன்மீக நிலையில் இருக்கிறேன், அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இருக்கிற தொடர்பு என்னது என்று கவனமாக யோசித்து கவனமாக எடுத்து பார்த்து, இந்த ரெண்டு பகுதியிலே அறிவுபூர்வமாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி என்ன தரத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்லி எடுத்து பார்த்து அதன் விளைவாக ஒரு திட்டம் ஒன்றை தயாரித்து கொள்வது. பிறகு அதை தொடர்ந்து மிகவும் கவனமாக நடைமுறைப்படுத்தி கொண்டே வாரு. அதை மிகவுமே முக்கியம் என்னென்னா, அதை கவனமாக ஒருவர் தன்னால் சுமக்கிற அளவுக்கு மட்டும் செஞ்சு கொண்டு போகிறார். உதாரணம் பாருங்க, இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பகுதி இந்த பகுதி ஆன்மீக தர்பியத்துக்கு ஆக முக்கியமானது. எப்பவுமே மனசுல அல்லது அறிவுல நல்லா பட்டாத்தான் இங்கால வரையும். ஆன்மீக ரீதியான பகுதி நல்ல ஒரு நிலைக்கு வாரத்துக்கு மனசுல நல்லா படுறது ஆக முக்கியம். அதுல மூன்று விஷயங்கள், இதுல மூன்று விஷயங்களை நாங்க கவனத்தில் கொள்வோம். ஒன்று, இந்த ரெண்டு நம்பிக்கைகளை முதலாவது அறிவுபூர்வமாக நாங்க எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் பற்றி நிறைய ஒரு புத்தக லிஸ்ட் ஒன்று எங்கள்கிட்ட இருக்கும், அல்லது ஸ்பீச் ஆகுது. இப்படி ஒரு அல்லாஹை பற்றி ஒரு இது ஒன்று உதாரணத்துக்கு பாருங்க, நான் சும்மா சொல்றேன். இந்தியாவில் வஹீதுத்தீன் கான் ஒரு சின்ன ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது, இறைவனை தேடின்னு சொல்லி. இறைவனை தேடின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு புத்தகம் இருக்கு. சின்ன ஒரு புத்தகம், ஒரு எனக்கு ஒரு முப்பது நாற்பது பக்கம் தான் இருக்கு, ஆனால் நல்ல அழகான ஒரு புத்தகம். இப்படி ஒரு புத்தக லிஸ்ட் ஒன்று நேற்று இருக்கும். இடக்கடை அதை வாசிச்சு வரும். ஒரு முறை வாசிச்சுட்டு அப்படியே வச்சு போட்டுறாருல, இடக்கடை அதை வாசிச்சு கொண்டு வரும். அப்போ அது மனசுல கொஞ்சம் கொஞ்சமாக பதிஞ்சு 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 அது ஒரு கருத்தாகவும் சிந்தனையாகவும் மாறி போயிடும். அது மாதிரியான புத்தகங்களை தெரியும். இப்போ இமாம் கசாலிட்ட சில புத்தகங்கள் இருக்கு, இந்த யஹியா ஹாரூன்ல சில புத்தகங்கள் இருக்கு, அவரோட சிடியும் இருக்கு. இப்படி நிறைய பேர் அந்த நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமா இருக்கும். அந்த புத்தகங்கள் அந்த லிஸ்ட் ஒன்றை நான் தயாரித்து எடுக்கிற மூலம் எடுத்து அதே மாதிரி சொல்லுங்க, அந்த சூரத்துல் ஃபாத்தியாங்கிற அபுல் கலாம் ஆசாத்ர புக் இருக்கு, என்ன திருமறை தோற்றுவார். இப்படியான புத்தகங்களை தேடி எடுத்து நாங்கள் தொடரான ஒரு வாசிப்புக்கு உட்படுத்துகிறோம். இப்போ இன்றைக்கு வாசிச்சுட்டு இன்னொரு ஆறு மாதம் மட்டும் அதே புத்தகத்தை திருப்பி வாசிக்கிறோம். அப்படியே தொடர்ந்து செஞ்சு கொண்டே வந்தோம். வந்தால் இந்த அறிவுபூர்வமான இதை நான் கொண்டு வரலாம். அதே மாதிரி மர்ம நாள் மரணத்துக்கு பின்னண்ட இந்த மோதூதிர புத்தகத்திலிருந்து தொடங்கி இன்னும் நிறைய புத்தகம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நாங்கள் இங்கே படித்த இந்த ஜுசு அம்மா, இந்த முழு ஜுசு அம்மா செட்டையும் எடுத்து கவனமாக படித்து வந்தேன். நான் சொல்கிறேன் அவசரத்துக்கு படிக்கிறார்ல, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சின்ன ஒரு பகுதி, அடுத்த நாளைக்கு அடுத்து, அப்படி தொடர்ந்து படித்து வந்தால் முழு ஜுசு அம்மையும் ஒரு ஆளுக்கு பாடமாயிடும். பாடமாக அந்த கருத்துக்களை நல்லா மனசில் பட்டு இப்போ அதை திருப்பி ஓதலாம், ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதிட்டு வரலாம். நான் சொன்ன மாதிரி இப்போ அந்த வித்திரு தொழுகை ஒரே ஒரு ரக்காத்துன்னு வச்சுக்கொள்ளும். ஒரே ஒரு ரக்காத்துல உதாரணத்துக்கு சூரத்து நப மட்டும் ஓதுற, அல்லது நாசியாத்தை மட்டும் ஓதுற, அபசை மட்டும் ஓதுற, ஓதி தொழுகு. இப்போ அது மனதில் ஏற்கனவே அந்த சூறா அப்படியே பதிஞ்சிருந்தால் தொழுகையிலே நல்ல அழகா ஒரு பாதிப்பால் தரும். இந்த இந்த அறிவுபூர்வமான ஒரு திட்டமிடலுக்கு வார எப்படி வாசிக்கிறேன்? உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு நாற்பது பக்கம் கொண்டு ஒரு புக்கை வாசிச்சு முடிக்கிறேன், அல்லது பத்து நாளில் வாசிச்சு, அல்லது ஒரு கிழமையில வாசிச்சு முடிக்கிறேன். அப்படி ஒரு புத்த லிஸ்ட் ஒன்று இருக்கும். அரபு மாணவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வழி இருக்குது, ஃபீல் ஆகக்கூடாது. நான் நம்பல, அல்லாஹு ஆலம் இருக்கும், ஆனால் எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் சொல்றேன், ஃபீல் ஆல் குர்ஆன மாதிரி இந்த ரெண்டையும் சொல்றதுக்கு வேற புத்தகம் வேண்டாம். நான் கண்டில் இதுவரை அவ்வளோ தூரம் அழகாய் பழைய தப்சீர்களும் இல்லை, புதிய தப்சீர்களும் இல்லை. இந்த இந்த ரெண்டையும் சொல்றது அல்லாஹை பற்றி மறும நாளை பற்றி அந்த லெவல்ல சொல்றதுக்கு வேற புத்தகங்கள். எனவே அரபு மொழி தெரிஞ்சிருந்தால் அதை வாசிக்கிறே மிச்சம் நல்ல. இந்த சேதுத்துவ பற்றி உள்ள பிழையான அபிப்பிராயங்கள்னால அவர் ஜெய தீவிரவாதி என்றும் இந்த ஆயுத குரூப்புகள் தோன்றதுக்கு காரணமானாக்கள்னு ஒரு வகையான சிந்தனைக்கு அது சில உண்மைகள் இருந்தாலும், ஆனால் இந்த பகுதியை அவர் சொல்ற மாதிரி யாருமே சொல்லி அவ்வளவு தூரம் அழகான பகுதி அவர் புத்தகங்களை பொறுத்தவரை. அரபு தெரிஞ்சிருந்தால் ஆகவே நல்ல பகுதியை பார்க்கிறோம். திரும்ப இந்த ஆன்மீக பாதை, இப்ப நான் ஏற்கனவே சொன்னது அஞ்சு நேர தொழுகையை உயிரோட்டமாக்குறதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி, உதாரணத்துக்கு இப்ப நோன்பு வரப்போகுதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், இன்ஷா அல்லாஹ் அந்த ஜூன்ல ஜூன்ல நோன்பு வந்து, அப்போ இந்த முப்பது நாளையும் அல்லது இருபத்தொன்பது நாளையும் எப்படி சரியான அழகா கணக்கிறது என்று ஒரு நல்ல ஒரு டைம் டேபிளை போட்டு அதை தொடர்ந்தும் கொண்டு போவதற்கான ஒழுங்கையும் போட்டு ஒவ்வொரு ஆளுடையும் இந்த சுமக்க அந்த கடமைக்கு பின்னால் இருக்கிற சுண்ணத்தான விஷயங்களை வைத்து கொண்டு திட்டம் போட்டு செஞ்சு கொண்டு போனால் வரலாம். நான் திரும்பவும் சொல்றேன்டா, தனிப்பட்ட முறையில் ஒருவர் போடுறது தான் நீங்கள் ஆக முக்கியம். கூட்டல் கூட்டு எங்களையே மாட்டிக்கிட்டு சிலர் கூட்டா செய்யறது பிழையும் பண்ண நான் அதை நீங்கள் அதை விட்டுருங்கன்னு சொல்ல வரல, இயக்கத்தில் இது போயிருங்கன்னு சொல்ல வரல, அல்லது கூட்டா செய்ய வேணும் அதுகள் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்ல வரல. அதோட நின்றால் உங்களே நீங்க ஏமாத்தி கொள்றா போயிடும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க எவ்வளவு தனிப்பட்ட முறையில் செய்வீங்கோ அதுதான் உண்மையாக நீங்க செய்யறது. கூட்டா செய்யறதை யாரும் செஞ்சுட்டு போகலாம். அப்ப அதனால இந்த தனிப்பட்ட முறையில் செய்வதற்கான ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு பயிற்சி ஒழுங்கொண்டு உங்கள்கிட்ட கட்டாயமாக இருந்தாகும். அதுல அந்த பயிற்சி ஒழுங்குல இந்த ரெண்டும் மற்ற எல்லாத்தோடையும் இந்த ரெண்டும் கட்டாயம் வரும். துவாவும் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் வாஜிபு, நான் சொல்ல தேவையில்லை. இஸ்திக்ஃபார் உண்மையில வாஜிபு, சுன்னத்தானதல்ல. இஸ்திக்ஃபார் வாஜிப். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு முறையாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறு முறை ஹதீஸ்ல வார, அப்படி இல்லாட்டியும் ஒரு முறையாவது நல்ல ஒரு இஸ்திக்ஃபார். உதாரணமா இஷாவை போகிறோம், நல்ல நேரம் அது, அந்த அதாவது டிஸ்டர்ப் இல்லாத நேரம், அல்லது இஷா அந்த சுபஹ் போகிறோம், அதுவும் ஒரு அளவு டிஸ்டர்ப் இல்லாத நேரம். இந்த மாதிரி நேரங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்ல ஒரு இஸ்திக்ஃபாரும் செய்யும். அதான் ஒரு வளமையான ஒழுங்காக கொள்றோம். அதே மாதிரி துவா பிரார்த்தனை, இதையும் ஒரு வளமையான ஒழுங்காக. என்ற பிரார்த்தனை எப்பவுமே ஒரு மனிதன் அல்லாஹ்வோடு நெருக்கும். அதுவும் உயிரோட்டமாக கேட்டால் அல்லாஹ்வோடு அது நெருக்கும். எனவே இந்த ரெண்டையும் நாங்கள் கொண்டு வரோம். அடுத்ததுதான் இந்த இந்த ரெண்டு, இது நீ அவராரை பொறுத்து வித்தியாசப்படும். ஆனால் ஏண்ட மட்டும் செய்யறதுக்கு நாங்கள் பார்க்குறோம். தஹஜ்ஜுத் நான் இப்போ சொன்னதை நீங்கள் கவனத்தில் கொண்டீங்கன்னா எல்லாருக்குமே செய்யலாம். அதாவது இஷாவை பிறகு இஷாவுடைய சுன்னத்தின் பிறகு தொழுகிற எல்லாமே தஹஜ்ஜுத் தொழுகதான் என்று கவனத்தில் கொண்டால், அதிலே வித்திரு ஒரு ரக்காத்து கூட தொழலாம் என்றதை நீங்கள் கவனத்தில் கொண்டால் யாருக்குமே செய்யலாம். இந்த ஒரு ரக்காத்து தொழுண்டல்ல நான் சொல்கிறேன், ஆக குறைஞ்சது, ஆகவே பலவீனமான தரம் அது, அதுக்காக வாரு. ரெண்டாவது குர்ஆன் இவ்வளவுதான் வச்சுக்கொள்ளுங்களேன், இவ்வளவுதான் வச்சு இது கூட ஒரு அளவு போதும். இதுவும் இல்லாமல் போனால் தான் நாங்கள் அந்த ஆயத்தில் சொன்னது நடக்கும். ஃபத்தால அலைஹிமுல் அமது ஃபகசத் குலூபுஹும் வகசீரும் மின்ஹுமுல் ஃபாசிகூன் என்றது அந்த இதுவும் இல்லாமல் போனால் நடக்கும். எனவே நாங்கள் இந்த இதை மிச்சம் கவனத்தில் கொள்வோம் சொல்லி அடுத்த ஆயத்து.